Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். இது கூடவே 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம இதுல போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம இதுல போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் வந்து இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்து அரைப்பட்டுடுச்சு. இப்போ இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இது தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து இந்த மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுல தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். நம்ம வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் பருப்பு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா பாத்தீங்கன்னா நான் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த கடலை பருப்பை வந்து இது கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதுல போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறமா வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்கும். நம்ம தொடச்சிட்டு போடும்போது வந்து அது ஒன்றும் இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கை வச்சு இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்க வெண்டைக்காய் மட்டும் நல்லா ஈரம் இல்லாம கட் பண்ணி போடுங்க. அப்பதான் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. இப்ப நமக்கு வந்து பிசு பிசுப்பு தன்மை இல்லை பாருங்க. நான் பேன்ல வந்து எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு கையில வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஆயில்ல போட்டுடலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லா செவந்து வரணும். மேல் பக்கம் நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஆயில்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமே ஆயில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இப்போ பாருங்க, நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுல வெண்டைக்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டீ போடுற டைம்ல இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.